இந்த விஜய் டிவிக்காரை வந்து அரசியலுக்காக முத்துக்குமரனை வந்து ஜெயிக்க வைக்கிறான். ஏன்னா ஆளுங்கட்சி திமுக சப்போர்ட் இருக்குது முத்துக்குமரனுக்கு. பிஆர்லாம் செட் பண்ணி அவ்வளோ பிஆர் செட் பண்ணி வேலை பார்க்குறாங்க. அந்த ஜேல ஆரம்பித்து அந்த குண்டனில் ஆரம்பித்து எல்லாம் வேலை பார்க்குறாங்க. சனம் செட்டி எல்லாம் அறம் வெல்லும் அது வெல்லும் இது வெல்லும்ட்டு. சரி, ரெண்டாவதாவது Soundharya கொடுப்பாங்கன்னு பார்த்தா நேற்றுக்கு இருந்து பார்த்தீங்கன்னா விஷாலு விஷாலு விஷால்னு இருக்காங்க. என்னடா விஷால் அப்படி பண்ணா அப்படின்னா, இல்லை இப்போ ஒருத்தன் காலையில் புலம்பிகிட்டு இருக்கான். அதான் அந்த திமுககாரன் முத்துக்குமரனுக்கு செம்படிச்சிருப்பானே, அவன் சொல்கிறான், அவங்க அக்கா வந்து விஷாலை பார்த்துட்டு விஷால் நல்ல பையன், அவன் பாரு எவ்வளோ கஷ்டப்படுறான் பாரு அப்படின்னு சொல்லிச்சான். இவங்கெல்லாம் ஒரு ஃபேக் நெரேட்டிவை செட் பண்ணுறது. எப்பயுமே அவங்க அம்மா அப்படி சொன்னாங்க, இவங்க அம்மா அப்படி சொன்னாங்க அப்படின்னே உருட்டுவானுங்க. ஆனால் எதுவுமே பொய். விஷாலை பற்றி எந்த போ எந்த லேடிஸுமே வந்து விஷால் நல்லவன்னு சொல்லவே மாட்டாங்க, வாய்ப்பே இல்லைங்க. ரெண்டு பெண்களை வந்து ப்ளே பாய் மாதிரி தடவிக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்கவன் டீ ஒன் வருஷம் மட்டும் பார்த்தா மட்டும் மாறிடுமா? புரியலையே. இவனுக்கு ஏதோ உட்காந்து உருட்டிகிட்டு இருக்கானுங்க. ஆக்சுவலாக இப்போ என்ன செய்தி வருது அப்படின்னா, Soundharya வந்து ரன்னர் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து பரவிட்டு இருக்கு. அதை இமாத்தனை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு, இதெல்லாம் ரூமரு, விஷால் வந்து ரன்னர் அப்படிங்கிறது ரூமரு, அதனால் அதை நீங்கள் இது பண்ணாதீங்க. எப்போ இன்றைக்கி தான் மூணு மணிக்கு தான் அந்த ஃபினிஷிங், அந்த ஸ்டேஜில் வந்து கை தூக்குற சீன் வந்து மூணு மணிக்கு தான் நடக்குதான். யார் வின்னர் யார் ரன்னர் அப்படிங்கிறது அப்போ தான் முழுசாக தெரியும். அதனால் வந்து இது வந்து ரூமரு, இதை வந்து நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி இமாத்தனை வந்து ட்வீட் போட்டிருக்காரு. அதை தொடர்ந்து நம்மளுக்கு ஒரு ஹோப் கிடைக்கிது, இது உண்மையாக பொய்யான்னு சொல்லி தரல. ஆனால் அவர் ஏதோ ஒரு ஹிண்ட்டு கொடுக்குறாரு, இந்த விஷால் வின்னர் ரன்னர் இல்லை, அது வந்து ஒரு ரூமர் மாதிரி, மூணு மணிக்கு தான் கரெக்டான தகவலே வரும், அப்போ வந்ததுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க ரன்னரா Soundharya, இல்லை வந்து ரெண்டாவது ரன்னரா, இல்லை இவனா அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ வீட்டை விட்டு ரெண்டு பேர் வெளியே போயிட்டாங்க. ரயான் பவித்ரா வந்து வெளியே போயிட்டாங்க. அந்த செக்மெண்ட்டில் அந்த முதல் செ இந்த பாட்டு போடுறது, அப்புறம் வந்து இந்த உள்ளே வந்து விஜய் சேதுபதி சார் பேசுகிறது, அப்புறம் அந்த அஞ்சு அஞ்சாவது ஆளை தூக்குறது, நாலாவது ஆளை தூக்குறது, அதெல்லாம் முடிஞ்சிருச்சான். இப்போ என்னென்னா அந்த கடைசி மூணு பேர்த்த வந்து அந்த போன சீசனில் மாயா, அப்புறம் ம மணி, அர்ச்சனா மூணு பேர்த்தையும் ஸ்டேஜில் ஏற்றி ஒரு விஷயம் பண்ணாங்க இல்லையா, அதே மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து இமாத்தனை சொல்லியிருக்காரு. பார்க்கல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி, இந்த மாமா டிவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.